எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். எல்லாமே முடிந்ததென்று என்னை பார்த்து இகழ்ந்தன, இனி என்றும் எழும்புவதில்லை என்று சொல்லி நகைத்தன. ஆனாலும் நீங்க என்ன கண்ட விதம் பெரியது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் உயர்வின் பெருமை எல்லாம் உம் ஒருவர்க்குரியதே. நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் இயேசுவே. ஹல்லேலூயா. உன் வாழ்க்கை முடிந்து போகலை, இனிதான் ஆரம்பம். பயந்து கொண்டிருக்க தேவ பிள்ளையை உன்னை பார்த்தா கத்துட்டு உன் வாழ்க்கை இனிதான் ஆரம்பிக்க போகுது. எல்லாமே முடிஞ்சு போச்சு. ஹல்லேலூயா. புலம்பிக் கொண்டு இருக்கியா? ஷபலபரிக்கரவா. பரிசுத்த ஆவி உங்களோடு கூட இடைப்படுகிறார். தேவ பிள்ளைகளை உங்களோடு தான் இடைப்படுகிறார். இனி முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். முடிந்ததை தொடங்குறதான் இயேசு. மனுஷங்க சொல்லிட்டாங்களா வியாதியிலே மரித்து போயிடுவான்னு சொல்லி, உனக்கு குழந்தையே இருக்காதுன்னு சொல்லிட்டாங்களா, இந்த பிரச்சனை உனக்கு மாறவே செய்யாதுன்னு சொல்லிட்டாங்களா, இனி அவ்வளோதான், ஏதோ அப்படி எப்படியே போக வேண்டியதான்னு சொல்லி சொல்லிட்டாங்களா? மனுஷ வார்த்தையை நீங்கள் நம்பி பயந்து கொண்டு இருக்கீங்களா? ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும். ஏசாயா ஐம்பத்தி எட்டில் புல்ல வாசிக்கும் பொழுது, அது முந்தின வசனம் வாசிக்கும் பொழுது பாருங்கள், ஹல்லேலூயா, உபவாசம் இருக்கும் பொழுது என்னெல்லாம் நடக்கும்னு சொல்லி, எப்படி உபவாசிக்கணும்னு சொல்லி அதில் போட்டிருக்குது. ஹல்லேலூயா. உங்கள் சுக வாழ்வு சீக்கிரம் துளிர்க்கும். உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன் பின்னாலே காக்கும். ஹல்லேலூயா. சீக்கிரம் துளிர்க்க போகுது, சீக்கிரத்தை துளிர்க்க போகுது மகளே மகளே என்று சொல்லி கர்த்தர் உங்களை பார்த்தான் சொல்லுகிறார். சபல வரி கத்தூரி விக்கிறவா. கடன் பிரச்சனை சீக்கிரமாய் மாறப்போகுது. உங்கள் வியாதி சீக்கிரமாய் மாறப்போகுது. ஹலோ, உங்கள் வாழ்க்கை துளிருட போகுது. ஹல்லேலூயா. பட்டு போன உங்கள் வாழ்க்கை துளிர்க்க போகிறது. சபல வரி கத்தூரி கரவா. என்னை அப்படித்தான் சொன்னாங்க. முடிஞ்சா தங்கஜோதி, ஹலோ, முடிஞ்சா அவ்வளோதான். கணவன் இறந்துட்டாங்க, முடிஞ்சா இனி என்ன செய்யறான்னு பார்ப்போம். ஹல்லேலூயா. அழுதேன் ஆண்டவர் சமூகத்தில். முடிஞ்சு போச்சு ஏசப்பா, இனி ஒன்றுமே இல்லை, முழு குடும்பமும் ஒழிச்சேன்னு சொன்னேன். ஆனால் என் கணவன் இறந்துட்டாங்க, இனி முடிஞ்சிச்சின்னு தான் சொல்லி அழுதேன். ஆனால் ஆண்டவர் சொன்னார், மனுஷன் முடிச்சுன்னு சொல்லிட்டான், நான் உன்னைய முடிச்சுன்னு சொல்லலையே. ஹல்லேலூயா. மனுஷங்க நினச்சாங்க முடிஞ்சு போச்சு அவள் வாழ்க்கை அவ்வளோதான் சொல்லி சொல்லிட்டாங்க. நான் ஒன்று சொன்னானா?
சொன்னதை செய்திடும் தகப்பனவர், நம்புவேன் இறுதி வரை, நான் நம்புவேன் இறுதி வரை. மனுஷங்க அப்படிதான் சொல்லுவாங்க, சூழ்நிலை பார்த்து சொல்லுவாங்க. ஹல்லேலூயா. பிரச்சனை பாடு உபத்திரத்தை பார்க்கும் பொழுது முடிச்சிருந்தான்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் உன்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய திட்டம் வச்சிருக்கிறேன். அற்பமான ஆரம்பத்தை அசட்டை பண்ணாதே, தொடங்கினவர் முடித்திடுவார், சொன்னதை செய்திடுவார். வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகளே. ஆளு சூழ்நிலை உங்களை பார்த்து முடிந்தா என்று சொல்லிட்டா, மனிதர்களை பார்த்து முடிஞ்சான்னு சொல்லிட்டா, பயப்படாதங்க. அந்த பிரச்சனை தான் முடிய போகுது, உங்கள் துக்கரால் தான் முடிய போகுது, நீங்கள் முடிஞ்சு போக மாட்டீங்க. ஏன்னா என்னை பார்த்து அப்படி சொன்னாங்க, நான் முடிஞ்சு போகலை. காலை இல்லையா கர்த்தர் என்னை முடிஞ்சு போக வைக்கலை பாருங்க. அந்த பிரச்சனை முடிந்தது, அந்த கவலை முடிந்தது. கர்த்தர் என்னை அபிஷேகத்து மேலே அபிஷேகத்தை ஊற்றி எழும்பு எழும்பு எழும்புன்னு சொன்னார் பாருங்க. ஹல்லேலூயா. யாரும் நினைத்தாங்க ஹல்லேலூயா பின்னாலே இவளையும் அடக்கம் பண்ணுறதுக்கு ஹல்லேலூயா சூழலை வரும்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. ஹல்லேலூயா. மேலும் மேலும் பாருங்க, வீட்டில் மரணம் வரும்னு எதிர்பார்த்தாங்க ஒரு கூட்டம். ஆனால் கர்த்தர் ஒப்பு கொடுக்கல. அபிஷேகத்தை ஊத்துனார், எதிர்காலத்தை குறித்து கற்றுக் கொடுத்தார், சொல்லி கொடுத்தார். இப்படி இப்பெல்லாம் ஊழியம் செய்யணும், எல்லாரும் உன்னை வெறுப்பாங்க, உலகம் வெறுக்கட்டும், நான் உன்னை நேசிக்கிறேன். ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்களை பார்த்து கர்த்தர் அப்படின்னு சொல்லி எல்லாமே முடிஞ்சு சொல்லிட்டாங்களா? ஒன்றும் முடியலை. அந்த பிரச்சனை, அந்த பாடு, அந்த வியாதி முடிந்தது. அறிக்கையிடுங்க தேவ பிள்ளைகளை வாயினால். உன் வாயை விரிவாய் திற, நன்மையால் நிரப்புவேன் கர்த்தர் சொல்கிறாரு பாருங்க. காலை வேளை எழும்புங்க, செபிங்க செபிங்க, துதிங்க. அல்ல மாம்சம் சொல்லும், தூங்கு தூங்கு, இன்னும் நேரம் விடியலை, தூங்கு தூங்குன்னு சொல்லும் பாருங்க. ஆனால் பரிசுத்தனை கூப்பிட்டு நீங்கள் செபிங்க. ஹல்லேலூயா. ஹால எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லுமையா. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, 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 பரிசுத்த ஆவியானவரே. ஹல்லேலூயா. எதிரிகளின் சூழ்ச்சிகள், சாத்தானின் தீக்கணைகள் எதிர்த்து நிற்க பலன் வேண்டுமே. உடல் சோர்வு, அசதிகள், பலவீனங்கள் நீங்கி உற்சாகத்தால் நிரம்ப வேண்டுமே.
ஆவியானவரே. ஆவியானவரை கூப்பிடுங்க, ஆவியானவர் வருவார். ஹல்லேலூயா. அவர் கேட்பார், உன்னை முடிஞ்சு போய் சொல்லிட்டாங்களா? எலும்பு மகனே, எலும்பு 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 மகனே, எழும்பி எழும்பு, செபி, பிரகாசி, உன் ஒளி வந்தது. உன்னுடைய வேலை இதுதான். ஷபலபரி கதூரி கரபா. ஹல்லேலூயா. ரூத்துங்கிற சகோதரி பாருங்க, ஷபலபரி கரபா, கணவன் இறந்து போனாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மாமனார் இறந்து போனாங்க. நகோமி பாருங்க, ரெண்டு ஆண் குழந்தை, கணவனையும் இழந்துட்டா. ரெண்டு ஆண் குழந்தைகள், ஆண் பிள்ளைகளையும் இழந்துட்டா. மூணு மரணம் பாருங்க வீட்டில். ஹல்லேலூயா. ரெண்டு மருமகா, அந்த மருமகா ஒரு ரெண்டு பேரும் கூட தான் வருவேன்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை, வர வேண்டாம், எனக்கு ஒன்றுமே இல்லை, நான் தனித்து விடப்பட்டுட்டேன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் ரூத்து விடலை பாருங்க. ஹல்லேலூயா. மாமியார்கிட்ட ஒன்றும் இல்லைன்னு தெரியும், அந்த அம்மா நம்பி போகிறல ஒரு பிரயோஜனம் இல்லை. ஹல்லேலூயா. ஆனாலும் உன்னுடைய தேவன் என்னுடைய தேவன், ஓஞ்சனம் ஏஞ்சனன்னு சொல்லி அம்மா அப்பா எல்லாத்தையும் விட்டுட்டு பாருங்க, தேசத்தெல்லாம் விட்டுட்டு மாமியை கூட ஓடி வந்தா. ஹல்லேலூயா. அவருடைய வாழ்வை கர்த்தர் துளிர்க்க செய்தார். என்ன நடக்கும்னு தெரியாது, ரெண்டு பேரும் அவங்க தேசத்துக்கு வராங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் அங்க ஹல்லேலூயா ரூத்துக்கு மறு வாழ்க்கை அமைத்து கொடுத்தார். சபல வரி கத்தூரி விக்கிறவா, அவ வாழ்க்கை பட்டு போச்சு, ஆனால் துளிர்க்க செய்தார். ஹல்லேலூயா. நகோமி நினச்சிருப்பாங்க, அவ்வளோதான், இனி என்ன இருக்குது, பையனும் இல்லை, கணவனும் இல்லை, தனித்து விடப்பட்ட நிலைமை, இனி அவ்வளோதான் நினச்சிருப்பாங்க. ரூத்தும் பாருங்க அப்படிதான் நினச்சிருப்பா. ஆனால் கர்த்தர் பாருங்க, அந்த வழிதான் இயேசு வந்தார். போவாஸ் ஹல்லேலூயா திருமணம் பண்ணி பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் அந்த வழியில் வந்தார். உங்களுக்கு செய்ய மாட்டாரா? உங்களுக்கும் செய்வார். அந்த ரூத்துக்கு செய்தார். நகோமியை கர்த்தர் ஹல்லேலூயா அவ பிள்ளை எடுத்து ரூத்துடைய ஆமென் செல்ல குழந்தை எடுத்து வளர்க்க தாயாய் மாறி போனாள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ கர்த்தர் உங்களுடைய சுக வாழ்வையும் துளிர்க்க செய்வார். உங்களுடைய சுக வாழ்வு துளிர்க்கும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தையை நம்புங்க தேவப்பிள்ளை. கர்த்தருடைய வார்த்தை அதுதான், சுகவாழ்வு துளிர்க்கும். சொன்னா சொன்னதான். ஹல்லேலூயா. அதை நிறைவேற்றி முடிப்பார். நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க, என் சுகவாழ்வு துளிர்க்கும், துளிர்க்கும், துளிர்க்கும். கர்த்தர் பாவத்தை மன்னிக்கிறார், அக்கிரமத்தை மன்னிக்கிறார். நான் இன்னும் நான் ஜெபிப்பேன், இன்னும் துதிப்பேன். நான் புதிய சிருஷ்டி, புது வாழ்வு கொடுக்க போகிறார், புது கிருபை தரப்போகிறார், புது பலன் தருகிறார், புதிய புதிய காரியங்களை செய்ய போகிறார். என் பாவத்தை சமூகத்தில் ஆழத்தில் போட்டுட்டார். ஹல்லேலூயா. நான் புதிய சிருஷ்டி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சொல்ல சொல்ல பாருங்க, ஹல்ல உங்க சுகவாழ்வு துளிர்க்க போகிறது. உங்க சுகவாழ்வு துளிர்க்கும். ஷபல வரி கதூரி கரவா.
ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தையை பாருங்க, விழுகிறவனை நிற்க பண்ணும். மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல, தேவனுடைய வாயில புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். ஹல்லேலூயா. ரூத்து நாலாம் அதிகாரத்தில் பார்க்கும் பொழுது பாருங்க, நாலாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், நகோமி த அந்த பிள்ளையை எடுத்து தன் மடியிலே வைத்து அதை வளர்க்கிற தாயானாள். அயல் வீட்டுக்காரிகள் நகோமிக்கு ஒரு ஆண் பிள்ளை பிறந்தது என்று வாழ்த்தி அதற்கு ஒபேத் என்று ஓபேத் என்று பெயரிட்டார்கள். அவன் தாவீதின் தகப்பனாகிய ஈசாயின் தகப்பன். அல்ல, கேலி பண்ணி அவங்க தான் சிரிச்சாங்க. போகும்போது கணவன் மகனோடு போனான், இப்போ வரும்பொழுது என்ன யாருமே இல்லையா? இது வேணும், இதுக்கு மேலே வேணும், நீ ஏன் அங்கே போனா? கேலி பண்ணி சிரிச்சாங்க. ஆனால் அதே வாய் தான் சொல்லுது பாருங்க, அயல் வீட்டுக்காரிகள். அல்ல, இன்னைக்கு உங்களை பார்த்து அயல் வீட்டுக்காரி சிரிக்கிறாங்களா? வேதம் சொல்லுது பாருங்க, அயல் வீட்டுக்காரிகள் தான் சொல்லுது. ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்களை பார்த்து சிரிக்கிறாங்களா? உங்க சொந்த பந்தம் சிரிக்குதா? இனி அவ்வளோதான் முடிஞ்சா அந்த குடும்பம் முடிஞ்சு போச்சு. ஹல்லேலூயா. கடனால இனி எழும்ப மாட்டாங்க, இனி அவ்வளோதான். கேட்டியாக்கா, இந்த குடும்பத்தில் இவ்வளோ கடன், இவங்க எங்கே எழும்ப போகிறாங்க? ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை எழும்ப வைப்பா. கடன் பிரச்சனை மாறும், மாறும். அங்கே அயல் வீட்டுக்காரி பேசுகிறாங்க பாருங்க, அவங்க தான் சொல்கிறாங்க உனக்கு ஆண் குழந்தை பிறந்தது என்று சொல்லி வாழ்த்துனாங்களாம். ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்களுக்கு விரோதமாய் ஒரு கூட்டம் எழும்பலாம், பேசலாம். இனி அவ்வளோதான் சொல்லலாம். அங்கே சுகவாழ்வு துளிர்க்கும் வசனம் சொல்லுது அப்படிதான். சபல பரி கதூரி வைக்கிறவா. ஹல்லேலூயா. உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போகும், உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போகும். சபல பரி கதூரி வைக்கிறவா. என் சிறையிருப்பின் நாட்கள் முடிந்து விட்டது, நான் சிறுமைப்பட்ட நாட்கள் முடிந்து போனது. உன்னதரின் மகிமை என் மேல் உதித்ததால் சிறகடித்து பறந்திடுவேன். உயரே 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 நான் பறப்பேன், உயரே உயரே நான் பறப்பேன். யேசபேலின் சத்தம் ஓய்ந்து போனது, சூறைச் செடியின் நாட்கள் முடிந்து போனது. உன்னதரின் சத்தம் என்னை எனக்குள் தோணித்ததால் உற்சாகமாய் ஓடுகிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்கள் சிறையிருப்பு நாட்கள் முடியும், உங்கள் சிறுமைப்பட்ட நாட்கள் முடியும். உன்னதரின் மகிமை உங்கள் மேல் உதிக்கும். ஹல்லே, சிறகடித்து பறப்பீங்க. ஹல்லேலூயா. மனாந்தர் சுற்று நாட்கள் முடிந்து விட்டது. உன்னதரின் மகிமை உங்கள் மேல் உதிக்கும். யேசபேலின் சத்தம், யேசபேல் பேசுனத வார்த்தை கேட்டு கேட்டு சோர்ந்து போனீங்களா? அந்த சத்தம் ஓய்ந்து போனது. தூரச்செடியில் கொண்டு ஏலியா இருந்தார். ஹல்லேலூயா. உங்களை சூரச்செடியில் கொண்டு போட்டு வச்சுட்டா பாடுகள் பிரச்சனை, அந்த நாட்கள் முடிந்தது. சொல்லுங்க, வாயில அறிக்கையிடுங்க, முடிந்தது. துக்க நாட்கள் முடிந்தது, என் சுகவாழ்வு துளிர்த்து சொல்லுங்க. தேவ பிள்ளைகளை வாயை திறந்து சொல்லுங்க.
உன் வாயை விரிவாய் திற, நன்மையால் நிரப்ப வசனம் சொல்லுது பாருங்க. நான் நிறைய சொல்லாமல் தான் நிறைய இழந்துட்டேன். அதனால தான் உங்களோட அனுபவத்தோடு தான் பேசுகிறேன். இனி பாருங்க, வசனத்தை சொல்லி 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 சாத்தானை இருபுறம் கருக்குள்ள பட்டயத்தை எடுத்து வெட்டி போடணும். வசனம் சொல்லி இருபுறம் கருக்குள்ள பட்டயம் சபல வரிக்க நம்ம பட்டயத்தை கொடுத்துருக்கிறார். இதுதான் பட்டயம் பாருங்க. ஹல்லேலூயா. கர்த்தருடைய வசனம் கால்கள் தீவும் பாதைக்கு வெளிச்சமாய் வரும். சபல வரிக்கார வசனத்தை சொல்லுங்க. கர்த்தர் வார்த்தையின்படி உங்களை நடத்துவார். உங்க சுவாழ்வு துளிர்க்கும். அது எப்படிப்பட்ட நிலைமையா இருந்தாலும், எவ்வளோ பெரிய பிரச்சனை, எவ்வளோ பெரிய பாடாக இருந்தாலும், என் தேவன் உள்ளே இறங்கிட்டா, பரிசு தாவின் அசைவடிட்டா உங்க சுவாழ்வு துளிர்க்கும். அதெல்லாம் நடக்காதுங்க, வாயினால சொல்லாதாங்க, நடக்கும். இயேசுவின் நாமத்தினால் நடக்கும். சபல வரிக்கா தூரிக்கிறவா. ஹல்லேலூயா. முடிந்து போன என்ன ஊழியத்தில் பயன்படுத்த முடியும்னு சொன்னா உங்களை அவ ஆசீர்வதிக்க முடியாதா? முடிஞ்சிச்சு தான் சொன்னாங்க எல்லாரும். அவ்வளவுதான். இவன் உட்காந்து அழுதுகிட்டே இருக்க வேண்டியதான். அப்புறம் இவனும் போக வேண்டியதான். ஹல்லேலூயா. கர்த்தர் சிரித்தார், நகைத்தார். ஹல்லேலூயா. அவருடைய வேலை வந்தது. அவருக்காக அவர் பயன்படுத்துகிறார். இன்னைக்கு இந்த அபிஷேகத்தை உங்க மேலே ஊற்றுவார். நல்லா பாடுங்க, நல்லா ஜெபிங்க. அவர் என் கூட இருக்கிறாரு, என்னை உதவி செய்ய போகிறார், என் சுகல் துளிர்க்க போகிறது. யார் தடை பண்ண முடியாது. எந்த மந்திரமோ தந்திரமோ மனுஷி ஆவில் தடை பண்ண நீ முடியாது. கர்த்தருடைய வார்த்தையை நான் நம்புகிறேன். கர்த்தருடைய வார்த்தையை பிடித்து நான் செபிக்கிறேன். சொல்லுங்க, தலையில கையை சொல்லுங்க, கையை உயர்த்துங்க. இந்த காலை வேளை கைகளை உயர்த்துங்க தேவ பிள்ளைகளே. என் சுக வாழ்வு துளிர்த்தது, என் சுக வாழ்வு துளிர்த்தது, இயேசுவால துளிர்த்தது. சபலவதி கதூரி விக்கிறவா ரிவக்கரவ சந்தலி விக்கரவ. ரூத்துடைய வாழ்க்கை துளிர்த்தது. ஹல்லேலூயா. ரிவக்கரவா உங்களுடைய வாழ்க்கை துளிர்க்கும் இயேசுவின் நாமத்தினால. வல்லமை இறங்கட்டு ஏசப்பா. கர்த்தரின் தோட்டத்தில் இந்த காலை செபத்தில் இருக்க ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க ஏசப்பா. வாழ்க்கை முடிந்து போகலப்பா, இனிதான் ஆரம்பம்னு சொல்றீங்கப்பா. உடைய வாழ்வு சுகல் துளிர்க்கட்டும். உடைய வார்த்தையை நம்புகிறோம். ரிவாக்கரவ சபல தரக தூரி விக்கரவ. அக்கினி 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 வல்லமையை அனுப்பும், அபிஷேகத்தை குடும், துதிக்க வைங்க, செபிக்க வைங்க, சோர்வை எடுத்து போடுங்கப்பா. ஒரே துக்கம், கவலை, சோர்வு, பலவீனம், செபிக்க முடியாத நிலைமைப்பா. நீ செபிக்க வைங்கப்பா. தட்டி தட்டி எழுப்புங்க. புது கிருபைகளை கொடுங்க, புது ஆசீர்வாதத்தை கொடுங்க, புது பலனை கொடுங்க. உடைய சுகாழ்வு துளிர்க்கட்டும். சபலப ரிக்கரப்பா. உடைய குடும்பத்தில் ஒவ்வொரு நபர்களை உயர்த்தி காட்டும். மன்னிங்கப்பா, மன்னிங்கப்பா. வேதத்தை வாசிக்காத பாவத்தை மன்னியும், செபிக்காத பாவத்தை மன்னியும், ஆலயத்து போகாத பாவத்தை மன்னியும், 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 மன்னியும். எதை எதையோ சிந்திக்க வச்சு, எதை எதையோ கண்ணு பார்க்க வச்சு பாவத்தில் விழுந்த நாட்கள் முடிந்தது என்று சொல்லி அறிக்கையிடுகிறோம். சபல தர கத்தூரி வீக்கிறோம். மன்னிங்கப்பா, மன்னிங்கப்பா, ஒரு வீசே மன்னியும். இயேசுவே என் தெய்வமே, என்மேல் மனமிரங்கும். நான் பாவம் செய்தேன், உம்மை நோக செய்தேன், உம்மை தேடாமல் வாழ்ந்து வந்தேன். என்னை மன்னியும் தெய்வமே, இந்த ஒரு விசை மன்னியுமே. செபிக்காதனால நிறையா மேல பாசத்தை இழந்துட்டோம். ஒரு விசை மன்னியும், ஒரு விசை மன்னிங்கப்பா. செபிக்க வைங்க. ஆனந்த தைலத்தை கொடுங்க இசப்பா. துதி நாடைய கொடுங்கப்பா. துதிக்க வைங்கப்பா, செபிக்க வைங்கப்பா. காலை எழும்பி செபிக்க வைங்கப்பா. ஒவ்வொரு வீட்லையும் ஜெப சத்தம் கேட்கட்டுப்பா, பாடல் சத்தம் கேட்கட்டும். குட்டி பரலோகமாய் மாற்றுங்கப்பா. திறக்காத கதவு திறக்கப்படட்டும். உடைய சுக வாழ்வு துளிர்க்கட்டும் இயேசுவின் நாமத்தினால். உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், மதிலை தாண்டிடுவேன், மதிலை தாண்டிடுவேன். நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. சிறைச்சாலை கதவுகளும் என் துதியினால் உடைந்திடுமே. அபிஷேகம் எனக்குள்ளே, நான் ஆடி பாடி மகிழ்ந்திடுவேன். ஹல்லேலூயா. சிறைச்சாலை கதவுகளும் திறக்கட்டும் இயேசுவின் நாமத்தில். அபிஷேகத்தை ஊற்றுங்கப்பா. ஆடி பாடி துதிக்க வைங்க இயேசப்பா. ஹல்லேலூயா. தண்ணி ஜெபம், குடும்ப ஜெபம் ஒவ்வொரு வீட்லையும் நடக்கட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன் இயேசப்பா. மன்னிங்க, மன்னி. கடந்த கால பாவங்கள் சாபங்களை மன்னிங்க. இனி மந்திரவாதம் தொடரவே கூடாதுப்பா. நன்மை கிருபை தொடரட்டும் இயேசுவின் நாமத்தினால. எல்லா மரண ஆவிகள் எரிஞ்சு போகட்டும். சபலபரிக்கு வியாதி உண்டாக்குற ஆவி, வீணான செலவுகளை உண்டாக்குற ஆவி எரியட்டும். வீட்டில் சண்டை மூட்டுற ஆவி எரியட்டும். டென்ஷன், கோபம், வீட்டில் பிரச்சனை எரிஞ்சு போகட்டும் ஏசப்பா. உடைய அக்கினி இறங்கட்டும் ஐயா. உடைய அக்கினி இறங்க வானமண்டலத்தில் பொல்லாத சேனை எரிஞ்சு சாம்பலாகட்டும். அந்த காலை வேளையில தடை பண்ற ஆவி எரியட்டும் இயேசுவின் நாமத்தினால். எரியட்டும், எரியட்டும் இயேசுவின் நாமத்தினால். ரீபாக்கிற அக்கினி, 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 அக்கினி. ரீபாக்கிற பரலோக வல்லமை, பரலோக ஆசீர்வாதம் இறங்கட்டும் உடைய பிள்ளைகளுக்கு. ரீபக்கரபா சபல தர கதூரிக்கரபா. வல்லமை வல்லமை இறங்கட்டும் ஏசப்பா. இந்த நாள் முழுதும் நீங்க பாதுகாத்து தூதர் சேனையை அனுப்புங்கப்பா, அனுப்புங்கப்பா, அனுப்புங்கப்பா. அக்கினி முன் சென்று சத்துருக்களை சுட்டெரிக்கட்டும். அக்கினி மதிலா இருந்து நடுவில் மகிமை இருப்பீராக. ஹல்லேலூயா. உம்மோடு சஞ்சரிக்க வைங்கப்பா. பரிசுத்தம் பரிசுத்தம் என்று ஜீவன் எல்லாம் எங்கும் எழுதுங்கப்பா, எழுதுங்கப்பா. ஜெபிக்க வைங்கப்பா, துதிக்க வைங்க இயேசுவா. அக்கினி, அக்கினி, அக்கினி இறங்கட்டும். இந்த நாள் முழுவதும் பாதுகாத்துக் கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் ஜெபிக்கிற பிதாவே, ஆமென்.